பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். நாம இந்த தொடர்ல இல்ம் கல்வி கற்பதால் கிடைக்கும் நன்மைகளை பார்த்து வருகிறோம். இன்னைக்கு நாம பார்க்க இருப்பது ஏழாவது சிறப்பு. கல்வி கற்றுக்கொள்வதால் ஏற்படும் ஏழாவது சிறப்பு என்னன்னு சொன்னா, வல் இல்மு யஜ்அலுனா முபாரக்கீன ஐனமா குன்னா. நாம எங்க இருந்தாலும் கல்வி கற்பது நம்மை அருள்வளம் உள்ள மனிதராக ஆக்கும். எங்கே போனாலும் எல்லா இடத்திலும் நாம மக்களுக்கு பிறருக்கு பயனுள்ளவராக இருப்போம். ஃபலா யஸ்துரு மின்னா, நம்மிடமிருந்து ஏற்படாது, இல்லா குல்லு நஃப்இன் வ ஹைரின், நலவு, அனைத்து நலவுகளையும் பயன்களையும் தவிர வேறு எதுவுமே நம்மிடமிருந்து ஏற்படாது. கல்வி கற்றுக்கொள்ளும் போது, கல்வி கற்றுக்கொண்டவங்க பாருங்க, பாடம் படிக்கக்கூடிய நடத்தக்கூடிய சமயத்துல கல்வியை கற்று அமல்படுத்தக்கூடிய மாணவர்கள் கரெக்டா கவனிப்பாங்க, நோட்ஸ் எடுப்பாங்க, கிறுக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. பல தடவை நம்ம எடுத்து சொல்றோமா இல்லையா? அதே போல கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கே தெரியும், பார்வையை தாழ்த்துங்கள்னு பல தடவை நம்ம சொல்லியிருக்கிறோம். கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வைத்துக் கொள்ளக்கூடாது, ரோட்ல நடக்கும்போது கேர்ள்ஸை பார்க்கக்கூடாது, பார்வையை தாழ்த்தணும்னு. இப்போ இந்த கல்வியானது நமக்கு செயல் வடிவத்தில் வரும்போது நாம ஒரு பார்வையை ஒருநிலைப்படுத்தக்கூடிய நிலையை அல்லாஹு தஆலா ஏற்படுத்துகிறான். அதனால நல்லா படிக்கக்கூடிய நல்ல கவனம் உள்ள நிலை நமக்கு அல்லாஹு தாலா கொடுக்கிறான். அதே போல பெற்றோருக்கு பணிவிடை செய்யுமாறு குர்ஆன் சொல்லக்கூடிய கல்வியை நம்ம படிச்சிருக்கிறோம். அதன் காரணத்தினால வீட்டுக்கு போனோம்னு சொன்னா பெற்றோருக்கு பணிவிடை செய்யக்கூடிய நிலை ஏற்படுது. ஆனா இந்த கல்வியெல்லாம் கற்றுக்கொள்ளாத மாணவர்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பெற்றோருக்கு பணிவிடை செய்யறது கிடையாது, பெற்றோரை கஷ்டப்படுத்துறது, பேச்சு கேட்கறது கிடையாது, போற இடங்களை நல்லா படிக்கிறது கிடையாது, ஓதுறது கிடையாது. பார்க்கிறோமா இல்லையா? அப்ப இந்த இல்மானது நம்ம என்ன செய்யும்? செல்லும் இடமெல்லாம் பிறருக்கு பயனுள்ள மனிதராக மாற்றும். எனவே இந்த இல்மை நம்ம என்ன செய்யணும்? கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா சூரா மரியம் 31வது வசனத்திலே கூறுகிறான் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சிறந்த ஒரு கல்வியாளராக இருந்தாங்க. இன்ஜீல் என்ற வேதத்தை அல்லாஹு தாலா அவங்களுக்கு கொடுத்திருந்தான். அந்த வேதத்தை கற்று ஓதி செயல்படக்கூடிய சிறந்த ஒரு இறை தூதராகவும், மக்களுக்கு நன்மையை போதிக்கக்கூடிய இறை தூதராகவும், சிறந்த மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவராகவும் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். எனவே அவங்க மூலமாக எங்க போனாலும் பயனா இருந்தது. இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், அவர்களை பின்பற்றக்கூடிய கிறிஸ்தவர்கள் பிற மக்களுக்கு உதவி செய்யறதுல என்ன செய்யறாங்க, பல இடங்கள்ல முன்மாதிரியா இருக்கிறாங்க. மருத்துவம் பார்க்கறதுல முன்மாதிரியா இருக்கிறாங்க. எஜுகேஷன், நல்ல எஜுகேஷன் நம்ம நாட்டுல கொடுக்கறதுல கிறிஸ்தவர்கள் என்னவா இருக்கிறாங்க, முன்மாதிரியா இருக்கிறாங்கன்னா அவங்க யாரை முன்மாதிரியா எடுத்திருக்கிறாங்க? இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. அவர்களை பற்றி தான் அல்லாஹு தாலா இந்த சூரா மரியம் 31வது வசனத்திலே கூறுகிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களிடத்திலே கூறினார்கள், வஜஅலனி, என் இறைவன் என்னை ஆக்கி உள்ளான், முபாரகன் ஐனமா குந்த், எங்கிருந்தாலும் அருள் வளம் பெற்ற மனிதனாக என்னை என் இறைவன் ஆக்கியுள்ளான். எங்க இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் மக்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய மனிதராக இருந்தார்கள். நோயாளியை குணப்படுத்தக்கூடிய சேவையை செய்தார்கள். ரொம்ப சிறந்த பெற்றோருக்கு பணிவிடை செய்யக்கூடிய, பெற்றோருக்கு நன்மை செய்யக்கூடிய, அவங்க தாய்க்கு, அவங்களுக்கு தாய் தான், தகப்பன் கிடையாது. யாருக்குமா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு யாரு கிடையாதுமா? தகப்பன் கிடையாது. தகப்பன் இல்லாமல் ஒரு அற்புதமாக அல்லாஹு தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்ன செய்தான், பிறக்க வைத்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தாய்க்கு பணிவிடை செய்யக்கூடிய சிறந்த மனிதராக இருந்தார்கள். அவங்க சிறந்த மனிதராக இருந்ததற்கான காரணம் என்ன? அல்லாஹுவின் வேதமாகிய இன்ஜீல் வேதத்தை கற்று அதை செயல்படுத்தக்கூடியவங்களாக இருந்தாங்க. இப்ப எனவே நாமும் அல்லாஹுடைய வேதத்தை கற்று செயல்படுத்தக்கூடியவங்களாக, சிறந்த கல்வி கற்று செயல்படக்கூடிய மாணவர்களாக இருக்கும்போது எங்க இருந்தாலும் நாம பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருப்போம். வீட்டுல இருந்தா வாப்பா, உம்மா, தாய், தந்தைக்கு பணிவிடை செய்யக்கூடிய பிள்ளையாக இருப்போம். அவங்கள கஷ்டப்படுத்த மாட்டோம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், அவங்களுக்கு துஆ செய்வோம், அவங்களுக்காக துஆ செய்வோம். உயிரோடு இருக்கும்போது யா அல்லாஹ் என்னுடைய வாப்பா உம்மாவுக்கு நீ நல்ல சின்ன நீண்ட ஆயுளை கொடு, உடல் ஆரோக்கியத்தை கொடு. அவங்க நோய்வாய்ப்பட்டு விட்டா நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். வீட்டுல இருக்கும் போது நம்முடைய ஆடைகளை நாம என்ன செய்வோம், நம்ம கரெக்டா அடுக்கி வைக்கிறது, சுத்தப்படுத்துறது, வீட்டு வேலைகளை உம்மா வாப்பாவுக்கு செஞ்சு கொடுக்க நம்ம பார்க்கிறோம். மாஷா அல்லாஹ், உங்களை மாதிரி இதுக்கு முன்னால படித்த மாணவர்கள் நல்லா படித்து நல்லா குர்ஆன் ஓதி அப்ப வந்து உங்களை மாதிரி ஓதின பெரிய மாணவர்கள் இன்னைக்கு வந்து பெற்றோருக்கு ரொம்ப உதவியா இருக்கிறாங்க. அவங்க வேலை செஞ்சு பெற்றோருக்கு என்ன செய்றாங்க, பணம் அனுப்புறாங்க.
நன்றியா இருக்கிறாங்க, ரொம்ப பயனா இருக்கிறாங்க, பெற்றோர்கிட்ட அழகா பேசுறாங்க. புரியுதுங்களா? அதே போல கல்வி கற்றுக்கொள்ளும் போது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய செல்வத்தை வைத்து ஏழைக்கு தான தர்மம் செய்யக்கூடிய பயனுள்ள நிலை நமக்கு ஏற்படும். கல்வி கற்றுக்கொள்ளாத நிறைய செல்வந்தர்களை பாருங்க, காசை வைத்து வீண் வரையும் செய்யறாங்க, பாவம் செய்யறாங்க. பாக்குறோமா இல்லையா? அவர்களை அழித்து கொள்ளக்கூடிய மதுவை கொடுக்கிறார்கள், பிறருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய தீய செயல்களை செய்யறாங்க. ஆனால் ஒரு முஃமின் என்ன செய்வார்? கல்வி கற்று அவர் பிறருக்கு பயனுள்ளவராக இருப்பார். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய செல்வத்தையும் பிறருக்கு பயனுள்ள நிலையில செலவு செய்யக்கூடியவராக இருப்பார். அதே போல கல்வி கற்ற சிறந்த அந்த மாணவர் எளியவர்களுக்கு, தேவை உள்ளவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக இருப்பார். உதாரணமா ஒரு பஸ்ல போறீங்க, நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, உங்களுக்கு சீட் இருக்குது. அதே சமயத்துல அங்க ஒரு வயதானவங்க வர்றாங்க, அல்லது ஒரு பெண்மணி வர்றாங்க, அல்லது ஒரு குழந்தையை கொண்டுட்டு இன்னொரு ஒரு அம்மா வர்றாங்கன்னா டக்குன்னு நம்ம என்ன செய்வோம்? எழுந்து நீங்க உட்காருங்க, நான் நின்றுக்கிட்டு வரேன் அப்படின்ட்டு சொல்லுவோம். அது எப்போ வரும்? கல்வி இருந்தா தான். கல்வி இல்லைன்னா உட்காந்துக்கிட்டு யாரு வந்தா என்ன அப்படின்னு அவர் உட்கார்ந்துகிட்டே இருப்பார். புரியுதுங்களாமா? கஷ்டப்படக்கூடியவங்களுடைய கஷ்டத்துல நம்ம என்ன செய்யணும்? அவங்களுக்கு கஷ்டத்தை போக்கும் விதமா உதவி செய்யணும். அது கல்வி இருந்தா தான் வரும். கல்வி இல்லைன்னா பார்த்தும் பார்க்காததை போல அவர் என்ன செய்வார்? கடந்து போகக்கூடியவராக இருப்பார். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல பண்பு வராது. அப்ப கல்வியின் மூலமாக அந்த மனிதர், கல்வின்னு சொன்னா என்ன கல்விமா? குர்ஆன் ஹதீஸுடைய கல்வி, மார்க்க கல்வி, ஒழுக்கத்தை போதிக்கக்கூடிய கல்வி. இந்த கல்வியை கற்று செயல்படுத்தணும். அப்படி செயல்படுத்தக்கூடியவராக இருந்தால் எங்கிருந்தாலும் அவர் மூலமாக நன்மை ஏற்படும் நிலை, நன்மை ஏற்படும் நிலை அவருக்கு உருவாகும். இன்ஷா அல்லாஹ் அதை கொண்டு வரலாமா? இன்ஷா அல்லாஹ்.